எல்லாரையும் நேரலையில் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். காலை பொழுது, அழகான காலை பொழுது. இதில் வயல்வெளியில் நிற்பது என்பது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இந்த நாளில் நம்ம என்ன அவேர்னஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த வயல்வெளியிலிருந்து நம்ம அவேர்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே வந்து நமக்கு நேரம் இல்லை, அது வேறு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்போது பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கான ஒரு அற்புதமான ஸ்கீம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா, அதாவது பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம். இந்த திட்டம் நீண்ட காலமாக செயல்முறையில் இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா சம்பா நெல் சாகுபடி செய்யக்கூடிய ராபி பருவத்தில் பயிர் செய்திருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் நீங்கள் பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பயிர் காப்பீடு பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 387 ரூபா வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பஜாஜ் அந்த கம்பெனிக்கிட்ட வந்து இன்சூரன்ஸ் வந்து அந்த கம்பெனி தான் வந்து அந்த இன்சூரன்ஸுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. நம்ம வந்து 10% தான் விவசாயிகள் கட்டுறோம். பாக்கி வந்து 60-30 என மத்திய மாநில அரசுகள் வந்து இதற்காக வந்து பண்டை வந்து நமக்காக அவங்க அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த இன்சூரன்ஸுனால் வந்து நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் 3 நிலையாக வந்து விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குறாங்க. 3 நிலை மீன் இப்போ நம்ம வந்து விதைச்சி பயிரெலாம் இருக்குது. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். ஆனால் விதைச்சி பயிரே முளைக்கலை அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸ் பண்ண அந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா, அதில் விதைச்சிட்டோம், ஏதாவது இயற்கை இடர்பாடுகள், பயங்கர மழை பெய்து அந்த தண்ணீர் வந்து நிரம்பி போயிடுச்சு அப்படின்னா 25% வந்து இழப்பீடு அந்த கம்பெனி தருவாங்க. நம்ம பே பண்ணதுலேருந்து 25% நம்மளுக்கு இழப்பீடு அவங்க தருவாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ பயிர் வந்து நல்லா முளைத்து உழவு செய்து உரம் போட்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நல்லா வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதி, இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி பாதிப்புகள் இயற்கை இடர்பாடுகள் பாதிப்பு ஏற்பட்டால் ஸோ அதற்கு ஒரு 50லேருந்து 75% என்ன பண்ணுறாங்கன்னா இன்சூர் தர்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சு கதிர் அறுக்கும் போது ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டால் 100% என்று இந்த இப்படி ஒரு பர்சன்டேஜை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் நம்மளை பயிர் காப்பீடு செய்ய சொல்கிறாங்க. எப்படி நம்ம வந்து விபத்து காப்பீடு, உயிர் காப்பீடு என்று நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறோமோ அதுபோல் விவசாயிகள் உங்களுடைய பயிரை காப்பீடுக்கு வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மத்திய மாநில அரசுகள் இந்த ஸ்கீமை வந்து டைஅப் பண்ணி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கான என்ன விதிமுறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட நீங்கள் போய் உங்கள் நிலத்திற்கான அடங்கலை வந்து நீங்கள் எழுதி வாங்கணும். எழுதி வாங்கி அதை எங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்க இ-சேவை மையங்கள் அல்லது அரசு சார்ந்த வங்கிகள் இங்கெல்லாம் வந்து நீங்கள் இன்சூரன்ஸை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதற்கு அற்புதமான தகவலை மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உழவன் செயலி அப்படின்னு ஒரு செயலி இருக்குது. உழவன் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோர் போனீங்கன்னா நீங்கள் உழவன் நீங்கள் டைப் பண்ணாலே அந்த ஆப் வந்துடும். செம்ம அப்டேட்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்காங்க. உண்மையிலே ரொம்ப விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை பகிரக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. அந்த ஆப்புக்கு உள்ளே போனீங்கன்னாவே பயிர் காப்பீடுன்னு சொல்லி தனி ஒரு ஆப்ஷனே வச்சுருக்காங்க, ஒரு காலமே இருக்குது. அதுக்கு உள்ளே போனீங்கன்னா எப்போ லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. இந்த நவம்பர் 15 தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு போட்டிருக்காங்க நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம். நீங்கள் அதில் போன உடனே உங்கள் மாவட்டத்தை தேர்வு செய்யணும், அப்புறம் உங்களுடைய வட்டத்தை தேர்வு செய்யணும், உங்கள் பிற்காவை தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பிரீமிய தொகை அப்படிங்கிறத அதிலே காட்டிடும். இது சந்தேகமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் ஏரியாவில் விவசாய அலுவலர்களை யாரை தொடர்பு கொள்வது அப்படிங்கிறத அவங்களுடைய தொடர்பு முதற்கொண்டு அதில் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களை உழவன் செயலியை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நீங்கள் தெரிந்து கொண்டீங்கன்னா விவசாயிகள் உண்மையிலே நல்ல ஒரு பயனடைய முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தகவலை இந்த நாளில் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இன்னும் ஒரு நம்ம 70 டேஸ், அதாவது ஒரு 17 டேஸ் தான் இருக்குது, ஒரு 17 நாட்கள் என்னமோ தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்க. ஒருவேளை அதற்குள்ளே பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா அந்த நாட்களுக்குள்ள நீங்கள் பயிர் காப்பீடு செய்யலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய இழப்பீடுகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இறைவன் கருணையால் விவசாயிகளுக்கு எந்த நஷ்டமும் வரக்கூடாது அப்படி தான் நம்ம வேண்டுறோம். ஏன்னா விவசாயிகள் தன்னோட உழைப்பை வந்து முழுமையாக போட்டு அவன் செய்கிறதுனால அவனுக்கு உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம் இல்லை என்றாலும் கூட அவன் பாதிப்படையாமல் இருக்கணும், அதுதான் நம்ம வேண்டுறோம். ஒருவேளை இயற்கையை நம்ம கணிக்க முடியாது இல்லையா? அப்படி இடர்பாடுகள் வந்தால் நமக்கான ஒரு சோர்ஸையும் வந்து நம்ம உருவாக்கணும். அதற்காக தான் இந்த இன்சூரன்ஸை வந்து கட்ட சொல்கிறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் எல்லாம் இந்த நவம்பர் 15க்குள்ளே உங்கள் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அடங்கல் வாங்கி பக்கத்தில் இருக்க இ-சேவை மையங்களில், இல்லாட்டி நீங்கள் அதிலே இன்சூரன்ஸ், அதாவது பயிர் காப்பீடு சொல்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போனீங்கன்னா எங்கெங்கே நீங்கள் பயிர் காப்பீடு செய்ய முடியும் அப்படிங்கிற விவரமும் அந்த உழவன் செயலியிலே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இந்த தகவலை உங்களோட நிறுத்திக்காமல் நீங்கள் எல்லா உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். விவசாய மக்களுக்கு இந்த நல்ல தகவல் போய் சேரட்டும். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு நேரலையில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.